ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்று மகா சிவராத்திரியானது அனுஷ்டிக்கப்பட இருக்கு. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட நம்ம அந்த நாட்களை நெருங்கிட்டோம் அப்படின்னு தாங்க சொல்லணும். பூலோக மக்களுக்கு வர பிரசாதமாக காணப்படக்கூடிய இந்த நாளை இன்னும் மூணே நாளில் நம்ம வந்து நெருங்க இருக்கோம். ஸோ அதாவது இது போன்ற சிறப்புமிக்க நாட்களில் நம்ம வழிபாடுகள் செய்வதனால நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அதனால தான் இந்த நாளை யாருமே வந்து தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். சிவபெருமான் ஆனந்தமாக இருந்த இந்த இரவுல நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. ஸோ மேலும் லிங்க வடிவில் சிவபெருமான் அவதரித்த நாளாகவும் பார்வதி தேவியை திருமணம் செய்த நாளாகவும் இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. பொதுவாகவே திரும்பக்கூடிய திசையெல்லாம் சிவனுக்கு ஆலயங்கள் அமைத்து வழிபாடுகள் எல்லாம் செய்துட்டு இருக்கும். சிவபெருமான வழிபாடுகள் செய்வதனால நமக்கு நிறைய முன்னேற்றங்களானது ஏற்படும். அதுவும் மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான இந்த நாளில் கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. பொதுவாக மாதம் மாதம் சிவராத்திரியானது வந்தாலுமே கூட சிறப்புமிக்க நாளாக இந்த மகா சிவராத்திரி தான் வந்து பார்க்கப்படுது. மாசி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தசி திதியில் செலிப்ரேட் பண்ணக்கூடிய இந்த ஒரு நாளுக்காக சிவபக்தர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா காத்துட்ருக்காங்க. அதாவது சிவபெருமானை நம்ம அடையணும், அவருடைய காலடியில் நமக்கு இடம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய கர்மாக்கள் அனைத்தும் அழிக்கப்படணும். கர்மாக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்ம செய்யக்கூடிய செயல்களும் எண்ணங்களும் தான். இது நமக்கு சரியாக இருந்தது அப்படின்னா நமக்கு கர்மாக்கள் எல்லாம் அழிக்கும். அழைக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய எம்பெருமான இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். பொதுவாகவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முக்தி கிடைக்கணும், மோட்சம் கிடைக்கணும், மறுபிறவி அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மாக்கள், ஆணவம், மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்களும் வந்து அறவே வந்து ஒழிக்கணும். ஆணவம் இல்லாத மனிதனை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. எல்லாருக்கும் அது இருக்கும். அதாவது இதனுடைய தன்மைகளை நம்மளால் வந்து கண்டிப்பாக வந்து குறைக்க முடியும். அதற்காக தான் இறை வழிபாடுகள் எல்லாம் செய்கிறோம். நம்முடைய செயல்களும் எண்ணங்களும் தான் கர்மாக்களாக வந்து உருவெடுக்குது. அதுக்காகவே தான் வாழ்நாள் முழுவதுமே நம்ம எந்த ஒரு தவறுகளையும் வந்து செய்யக்கூடாது. தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்கள் தான் கர்மாக்களாக வந்து மாற்றம் பெறுது. அதற்காகவே இந்த நாட்களில் இது போல விஷயங்களை எல்லாம் நம்ம அழிக்கிறதுக்காக எம்பெருமானை வந்து தஞ்சமடைந்து அவரை வந்து வழிபாடுகள் செய்கிறோம். ஸோ இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா மறுபிறவின்றது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. கூடவே பார்த்தீங்கன்னா எம்பெருமானுடைய அருளாசியோட அவருடைய வேண்டுதல்களின்படி நீங்கள் கைலாயத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும்.
எம்பெருமான வழிபாடுகள் செய்வதால் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த நாளில் விரதம் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இருபத்தி ஆறாம் தேதி காலையிலேருந்தே உங்களுடைய விரதத்தை வந்து ஆரம்பிச்சிடுங்க. இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நீங்கள் விரதமாக தான் இருக்கணும். இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு முழுக்க நீங்கள் விரதம் இருந்து அன்று இரவு நடக்கக்கூடிய நான்கு கால பூஜைகளை பார்த்து இரவு முழுவதும் கண் விழித்து எம்பெருமான நீங்கள் மனதார வழிபாடுகள் செய்து மறுநாள் காலையில் தாங்க உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செய்யணும். இதில் விரதம் இருக்கணும் அப்படின்றதுக்கு பல முறைகள் இருக்குது. உண்ணாவிரதம் இருக்கிறவங்களும் இருக்கலாம். அதில் சாப்பிட்டுட்டு நீங்கள் சிவ வழிபாடவங்களை மட்டும் செய்யலாம். இரவில் மட்டும் கண் விழித்து வழிபாடுகள் செய்யலாம். இது எல்லாமே உங்களுடைய விருப்பங்கள் தான். உங்களுடைய ஆரோக்கியத்தின் அடிப்படையில் எது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருந்துக்கோங்க. ஏன்னா நினைத்தாலே நமக்கு முக்தி தரக்கூடிய ஆலயம் அப்படின்னு சொன்னால் அது எம்பெருமானுடைய ஆலயம் மட்டும்தான். அப்படிப்பட்ட அவரை நம்ம மனதார வழிபாடுகள் செய்தாலே நல்ல பலன்களானது கிடைக்கும். இந்த வகையில் நம்ம சிவராத்திரியில் விரதம் இருக்க முடியாதவர்களும் வந்து கவலைப்படாதீங்க. அந்த நாளில் உங்களால் முடிஞ்சால் சிவநாமங்களை வந்து சொல்லுங்கள். அதுவே உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மந்திரங்களேயே உயர்வான மந்திரமாக பார்க்கப்படக்கூடிய நமச்சிவாய மந்திரத்தை கண்டிப்பாக நாளைக்கு ஒரு முறையாவது நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாமே வந்து விலகி போகும். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் சிவநாமங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், சிவ புராணங்கள் படிக்க தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் படிங்க. எம்பெருமானுக்கு உரிய சிறப்பு மிக்க இந்த நாளை யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் தீர்வதற்கு ரொம்பவே சிறப்புமிக்க நாளாக இருக்குது. அந்த வரிசையில் யாருக்கெல்லாம் சிவபெருமானை பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே கமெண்ட் பாக்ஸில் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மேலும் மகா சிவராத்திரியை பற்றி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களுக்குமே காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா இந்த கிரகங்களாக மட்டும்தாங்க இருக்கும். ஜோதிட ரீதியாக பார்க்கையில் இந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுதோ அல்லது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாற்றம் பெறும் பொழுதோ அதனுடைய தாக்கங்களை அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அந்த வகையில் சிவராத்திரிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் மீனராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வந்து பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி Meenam ராசி. இந்த Meenam ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய சிவராத்திரிக்கு அப்புறமா நிறைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது கலவையான ஒரு பலன்களாக தாங்க இருக்க போகுது.
இந்த நாட்களில் உங்களுடைய தொழில் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு சில மாதங்களை போல இல்லாமல் இப்போ உங்களுக்கு மூணாவது வீட்டில் வந்து பயிற்சியாக போகிறாரு. வணிக தேக்கங்களுக்காக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் அதிக அளவில் உங்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த நாட்களில் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தாங்க தரப்போகுது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே தனித்தனியாக செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வணிகத்தோடு வந்து தொடர்பு கொண்ட வகையில் வந்து இருக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகமாக புதன் பகவான் வந்து பார்க்கப்படுறாரு. ஆனால் இந்த காலகட்டங்களில் புதன் பகவான் வலுவிழந்து அதுவும் முதல் வீட்டில் வந்து இருக்க போகிறாருங்க. ஸோ இந்த ரெண்டு சூழ்நிலைகளுக்கு இடையே புதன் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ புதனுக்கு நல்லதாக இல்லாததுனால இயற்கையாகவே புதன் பார்த்தீங்கன்னா கல்வியினுடைய அடிப்படையில் காரணியாக இருக்கக்கூடியவர்னு சொல்லுவோம். புதனை புத்திக்காரகன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கிரகங்களினுடைய இளவரசனாக பார்க்கப்படக்கூடிய இவர் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எந்த விதமான சிறப்பு மிக்க ஆதரவையுமே வந்து வழங்க முடியாது. ஸோ இந்த காலகட்டங்களில் மேற்கொள்ளக்கூடிய அல்லது நினைவில் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறது தடைப்பட ஆரம்பிக்கும். குடும்ப சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டங்களில் பல்வேறு விதமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகளின் அடிப்படையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறீங்க. ஏன்னா உங்களுடைய வீட்டிற்கு செவ்வாய் பகவான் நான்காவது வீட்டில் தான் நீடிக்க போகிறாரு. செவ்வாய்க்கு சாதகமற்ற ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் தான் இப்போ வந்து இருக்குது. இதனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உச்சி முதல் மேல் வரை ரெண்டாவது வீட்டில் சனியினுடைய அம்சமும் வந்து இருக்க போகுது. ஸோ இது போன்ற ரெண்டு கிரகங்களுடைய சூழ்நிலைகளுக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே நிறைய முரண்பாடுகள் எல்லாம் வந்து ஏற்பட போகுது. அதாவது இந்த காலகட்டங்களில் ஐந்தாவது வீட்டுக்கு எந்த விதமான தீய கிரகத்தினுடைய நேரடி தாக்கமும் இல்லை அப்படிங்கிறதுனால காதல் வாழ்க்கை எல்லாமே ஒரு இணக்கமாக இருக்கும். உங்களுடைய ராசியில சுக்கிர பகவான் மிக உயர்ந்த நிலையில வந்து இருக்க போறாருங்க. அன்பின் பார்வையில பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல சூழ்நிலைகளை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. குறிப்பாக திருமண வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகள் வருங்க. ஆனால் விவேகத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே உங்களால் வந்து சமாளிக்க முடியும். இருந்தாலுமே கூட இந்த நாட்களில் உங்களுடைய முயற்சிகள் சரியாக இருக்கணும். நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை எடுக்கிறீங்களோ அதன்படி தான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வந்து தீர ஆரம்பிக்கும். இந்த நாட்களில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக சரியான முடிவுகளையும் சரியான முயற்சிகளையும் வந்து மேற்கொள்ளுங்க. மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய லாப வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் குருவினுடைய ராசியில் போய் அமர்ந்திருக்கிறாரு. இந்த நேரத்தில் உங்களுக்கு வருவாயில் நிறைய ஆதாரங்களானது இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பலவீனமாக தாங்க இருக்க போகுது. குறிப்பாக உழைப்பின் மூலமாக நீங்கள் தொடர்ந்து வெற்றிகளை வந்து பெறுவீங்க. அதற்கு நீங்கள் கடுமையாக வந்து உழைக்க வேண்டியிருக்கும்.
ஸோ எந்த ஒரு விஷயமுமே நம்ம முயற்சியோ அல்லது கடினமான உழைப்புகளையோ கொடுக்காம வந்து நமக்கு கிடைக்கிறது கிடையாது. அதன்படி மீனராசி நேயர்களே, நீங்கள் கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா இந்த நாட்களையும் உங்களால் வந்து எளிமையாக வந்து சமாளிக்க முடியும். ஆரோக்கியத்தின் பார்வையில் பார்க்கையில் உங்களுடைய ராசிக்கு சராசரியான ஒரு நிலைகள் தாங்க காணப்படுது. ஏன்னா வலுவிழந்த புதன் மற்றும் ராகு கேதுவினுடைய லக்கணத்தை வந்து பார்க்கக்கூடிய விதத்தில் எதிர்மறையான தாக்கங்கள் தான் வந்து இருக்க போகுது. ஸோ கிரகநிலைகள் உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பலவீனப்படுத்தலாம். அதனால் கவனமாக இருங்க. லக்னம் இல்லைன்னா ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவினுடைய ஒப்பீட்டளவில் இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பான பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க மீனம் ராசி நேயர்களே, இந்த நாட்களில் இறைச்சி, மது, மாமிசம் மற்றும் ஆபாசம் போன்ற தீய பழக்கங்கள்ல இருந்து விலகி இருங்க. நல்லதே நடக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.